வேண்டும். இது ஆக முக்கியமாக இருக்கிறது. சில பெண்கள் இருந்தார்கள் அந்த காலத்தில், நல்லவர்களாக இருந்தார்கள். அதே போல் ஆசியா நாயகியை நாங்கள் எடுத்து பார்க்கலாம் கண்ணியமானவர்களே. ஆசியா நாயகி அவர்கள் ஃபிரௌனுடைய மனைவியாக இருந்தார்கள். அல்லாஹ் குர்ஆனில் வசனத்தை இறக்குகிறான். வதரபல்லாஹு மஸலல் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன். அல்லாஹ் ஃபிரௌனுடைய மனைவியாகிய ஆசியா நாயகியை பற்றி பேசுகிறான். தீனுள்ள பெண்மணியாக இருந்தார். கணவன் முர்த்ததாக இருக்குகிறார், கணவன் வேறு மதத்தில் இருக்குகிறார், தன்னை ரப் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். பொறுமையாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், கடைசியாக தனது கணவன் என்ன செய்தார்? தனது மனைவியை பெரியோர் குழிக்குள்ளால் போட்டார். விஷஜந்துக்கள் நிறைந்த ஒரு குழிக்குள்ளால் போட்டு கடுமையாக வேதனை செய்தார். இந்த நேரத்தில் அந்த ஆசியா நாயகி சொன்னார்கள், இது காலத் ரப்பி பினிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா வனஜ்ஜினி மின் ஃபிரௌன வஅமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன். அந்த ஃபிரௌன் அந்த ஃபிரௌனுடைய மனைவி கண்ணியமானவர்களே ஆசியா நாயகி சொன்னார்கள், யா அல்லாஹ், உனக்கு பக்கத்தில் எனக்கு சுவர்க்கத்தை தந்துடு, யா அல்லாஹ் உனக்கு பக்கத்தில் எனக்கு சுவர்க்கத்தை தந்துவிடு. அல்லாஹ் சுவர்க்கத்தை கண்ணுக்கு முன்னால் காட்டினான். அந்த தண்டனை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இடத்திலே அல்லாஹ் சுவர்க்கத்தை காட்டினான். உடனே சிரித்தார்கள். ஃபிரௌன் கேட்டான், இந்த பெண்ணுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா சிரிக்கிறார் என்பதாக. மனைவி சொன்னார்கள், அல்லாஹ் எனக்கு அவனுடைய இடத்தை காட்டி விட்டான் என்பதாக. கண்ணியமானவர்களே, இப்பொழுது பெரியோரு பாரங்களை தூக்கி தனது மனைவியுடைய தலைக்கு மேலால் போடுவதற்கு முனைகிறான். அல்லாஹ் ரூஹை உடனே எடுத்து விட்டான். கண்ணியமானவர்களே, ஹதீஜா நாயகி அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு ஒரு இரக்கமான மனைவியாக இருந்தார்கள். ஆனால் ஹதீஜா நாயகியுடைய கடைசி நேரத்தில் ஒரு வருத்தம் உண்டாகியது. அப்பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், மனைவியே, எனக்கு முன்னால் நீங்கள் வஃபாத்தாகினால் உங்களுடைய ஜனாசாவை நான் தொழுவிப்பேன், ஆனால் உங்களுக்கு முன்னால் நான் வஃபாத்தாகினால் என்னுடைய ஜனாசாவை யார் தொழுவிப்பார் என்று கவலைப்பட்டு விட்டு சொன்னார்கள், மனைவியே, எனக்கு முன்னால் நீங்கள் வஃபாத்தாகி உங்களுடைய ஜனாசாவை நான் தொழுவித்தால் நீங்கள் சுவர்க்கத்துக்கு போவீர்கள். அந்த சுவர்க்கத்திலே என்னுடைய மனைவியை நீங்கள் பார்த்தால், ஆசியா நாயகியை நீங்கள் பார்த்தால் அவர்களுக்கு நான் சலாம் சொன்னதாக சொல்லுங்கள் என்பதாக. கண்ணியமானவர்களே, அந்த ஃபிரௌனுடைய தண்டனை, ஃபிரௌனுடைய தனது கணவனுடைய மோசடிகளை தாண்டி ஈமானுடன், இஸ்லாத்துடன், தீனுடன் அந்த பெண்மணி ஷஹீதாகினார்கள். அந்த பெண்மணிக்குரிய பாக்கியத்தை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் திருமணம் முடித்து திருமணம் முடிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். இதே போல் கண்ணியமானவர்களே, மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான், வ மரியம் இப்னத இம்ரான் அல்லதி அஹ்ஸனத் ஃபர்ஜஹா ஃபனஃபக்னா ஃபீஹி மின் ரூஹினா வஸத்தகத் பிகலிமாத்தி ரப்பிஹா வகுதுபிஹி வகானத் மினல் கானிதீன். அந்த பெண்மணி பத்தினித்தனமான பெண்ணாக இருந்தாள், அல்லாஹ்வை பயந்த பெண்ணாக இருந்தால், பார்வையை தாழ்த்திய பெண்ணாக இருந்தால். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தனது ரூஹை அந்த பெண்ணிடத்தில் ஊதினான். அல்லாஹ்வை குர்ஆனில் பேசுகிறான் அந்த பெண்ணை பார்த்து. எனவே ஒவ்வொரு வீட்டில் உள்ள பெண்களுக்கும் தீன் வளர வேண்டும். ஒவ்வொரு வீட்டில் உள்ள பெண்களும் தான் பிள்ளைகளை வளர்ப்பதற்கும் பிள்ளைகளை சரியான வழியில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் ஆக முக்கிய காரண காரணியாளாக இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. ரசூல்.